ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு வீடியோ இருக்கட்டும் இன்றைக்கி வந்த தேதி பார்த்திங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி ஃபைவ் இன்றைக்கி வந்து நம்ம வெளில போனோட ரேட் பார்த்துக்கலாம் அஞ்சு குரூர்த்தில் ஒரு கிலோ வெள்ளை கொண்டு வந்து இன்றைக்கி ஒன் டுவெண்ட்டி ஹண்ட்ரட் கேஸ் கொஞ்சம் சேர்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க